தென் இந்தியாவின் ஆன்மீகப் பெருமையின் சிகரங்களில் ஒன்றான மந்த்ராலயம், Tungabhadra நதிக்கரையில் அமைந்துள்ள ஒரு புனித தலமாகும். கர்நாடக எல்லையில் ஆந்திர பிரதேசத்தின் கர்னூல் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த கிராமம் எண்ணற்ற பக்தர்களின் இதயங்களில் நீங்காத இடத்தை பிடித்துள்ளது. இங்குதான் 17ஆம் நூற்றாண்டின் தலைசிறந்த வைணவத் துறவியும் தத்துவஞானியுமான ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்து தனது பிருந்தாவனத்தில் இருந்து இன்றும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இந்த வீடியோவை தவிர்க்காமல் கடைசி வரை பார்த்து ராகவேந்திரர் அருள் பெறுங்கள். மேலும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகமளிக்கும். மந்த்ராலயம் வெறும் ஒரு கோவில் மட்டுமல்ல, அது பக்தி, ஞானம் மற்றும் தெய்வீக அற்புதங்களின் சங்கமம். ராகவேந்திர சுவாமியின் அசைக்க முடியாத ஆன்மீக சக்தி, அவரது கருணை மற்றும் அவர் நிகழ்த்திய எண்ணற்ற அற்புதங்கள் சாதி, மதபேதமின்றி அனைவரையும் இத்தலத்தை நோக்கி ஈர்க்கின்றன. அவரது பிருந்தாவனம் பக்தர்களுக்கு உடல் மற்றும் மனநோய்களில் இருந்து நிவாரணம் அளிக்கும் ஒரு வாழும் சக்தியாக போற்றப்படுகிறது. இந்த காணொளியில் ராகவேந்திர சுவாமியின் முழுமையான வாழ்க்கை வரலாறு, துவை வேதாந்தத்திற்கு அவர் அளித்த மகத்தான பங்களிப்புகள், அவர் நிகழ்த்திய அற்புதங்கள், மந்த்ராலயம் கோவிலின் ஆழமான தலவரலாறு, அங்கு குடிகொண்டுள்ள தெய்வங்கள் குறித்து விரிவாகக் காண்போம். இது மந்த்ராலயத்தின் ஆன்மீகப் பயணத்தில் ஒரு முழுமையான அனுபவத்தை உங்களுக்கு வழங்கும். ராகவேந்திர சுவாமிகள் கிபி 1595 அல்லது 1598ஆம் ஆண்டு இன்றைய தமிழ்நாட்டில் உள்ள புவனகிரி என்ற நகரில் வெங்கடநாதர் என்ற இயற்பெயருடன் பிறந்தார். இவர் கன்னட மாதவ பிராமண குடும்பத்தைச் சேர்ந்தவர். இவரது குடும்பம் இசை மற்றும் கல்வி பாரம்பரியம் மிக்கது. இவரது கொள்ளு தாத்தா கிருஷ்ணபட்டர் விஜயேந்திர பேரரசர் கிருஷ்ணதேவராயரின் ஆசிரியராக இருந்தார். இவரது தந்தை திம்மண்ணா பட்டர் எனும் திம்மண்ணாச்சார்யா ஒரு சிறந்த அறிஞரும் இசைக்கலைஞரும் ஆவார். வெங்கடநாதருக்கு குருராஜா மற்றும் வெங்கடம்பா என்ற இரு சகோதர சகோதரிகள் இருந்தனர். தந்தையின் மறைவுக்குப் பிறகு வெங்கடநாதரின் கல்விப் பொறுப்பை அவரது மைத்துனர் லட்சுமி நரசிம்மாச்சார்யா மதுரையில் ஏற்றுக்கொண்டார். பின்னர் இவர் சரஸ்வதி பாய் என்பவரை மணந்தார். இவர்களுக்கு லட்சுமி நாராயணாச்சார்யா என்ற மகன் இருந்தார். திருமணத்திற்குப் பிறகும் இவரது கல்வித் தேடல் தொடர்ந்தது. சரஸ்வதி தேவியின் அருளால் திருமணத்திற்குப் பின்னரே இவரது பெரும்பாலான கல்விப் பணிகள் நடந்தன. இவர் DvaitaVedanta, இலக்கணம் மற்றும் இலக்கியப் படைப்புகளில் சிறந்து விளங்கினார். வெங்கடநாதரின் ஆன்மீகப் பயணம் ஒரு திருப்புமுனையை எட்டியது. அவரது குருவான சுதேந்திர தீர்த்தர் அவரை தனது வாரிசாக அடையாளம் கண்டபோது. ஆரம்பத்தில் தனது மனைவி மற்றும் மகனின் பொறுப்பு காரணமாக துறவரம் பூண தயங்கினார். ஆனால் வித்யாலட்சுமி தேவியே கனவில் தோன்றி சந்நியாசம் மேற்கொள்ளும்படி அறிவுறுத்தினார். இது ஒரு தெய்வீக சகுனமாக ஏற்று கிபி 1621ஆம் ஆண்டு தஞ்சாவூரில் சந்நியாசம் பூண்டார். அப்போது அவருக்கு ராகவேந்திர தீர்த்தர் என்ற பெயர் சூட்டப்பட்டது.
சந்நியாசம் பூண்ட பிறகு கும்பகோணம் மடத்தின், அதாவது முன்னர் விஜயேந்திர மடம் அல்லது தட்சிணாதி மடம் என அறியப்பட்டது, இப்போது மந்த்ராலயம் ராகவேந்திர சுவாமி மடம் என அழைக்கப்படுகிறது, பீடாதிபதியாக பொறுப்பேற்றார். பீடாதிபதியான பிறகு அவர் விரிவான ஆன்மீகப் பயணங்களை மேற்கொண்டார். இராமேஸ்வரம், இராமநாதபுரம், ஸ்ரீரங்கம், மதுரை, உடுப்பி, சுப்பிரமணியா, பண்டரிபுரம், கோலாப்பூர், பிஜாப்பூர், திருப்பதி, ஸ்ரீசைலம், காஞ்சி போன்ற பல புனித தலங்களுக்குச் சென்று வந்தார். அவர் சென்ற இடங்களிலெல்லாம் துவை தத்துவத்தை பரப்பினார். பல அத்வைத அறிஞர்களை விவாதங்களில் வென்று அவர்களை துவை மார்க்கத்திற்கு மாற்றினார். இந்த பயணங்களின் போது அவர் தொடர்ந்து போதிப்பதையும் நூல்களை எழுதுவதையும் நிறுத்தவில்லை. ராகவேந்திர சுவாமிகள் DvaitaVedanta தத்துவத்தின் மிகச்சிறந்த பரப்புனர்களில் ஒருவராக போற்றப்படுகிறார். ஸ்ரீ மத்வாச்சாரியரால் நிறுவப்பட்ட துவை தத்துவம் தனிப்பட்ட ஆன்மாக்களுக்கும் இறைவனுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை வலியுறுத்துகிறது. ராகவேந்திர சுவாமியின் பங்களிப்புகள் இந்த தத்துவத்தை மேலும் தெளிவுபடுத்தி சாதாரண மக்களும் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் செய்தன. அவரது 47க்கும் மேற்பட்ட படைப்புகள் அவற்றின் தெளிவு மற்றும் புதுமையான அணுகுமுறைக்காக புகழ்பெற்றவை. இந்த படைப்புகள் அறிஞர்களுக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் அறிவுறுத்தலாகவும் அதே சமயம் சாதாரண வாசகர்களுக்கும் தகவல்களை வழங்கும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அவரது படைப்புகளை மூன்று முக்கிய வகைகளாக பிரிக்கலாம். பிரஸ்தானத்திரயத்திற்கான நேரடி விளக்க உரைகள், ஸ்ரீ ஜெயதீர்த்தர் மற்றும் ஸ்ரீ வியாசராயரின் படைப்புகளுக்கான விளக்க உரைகள், காப்பியங்களின் சாராம்சத்தை வழங்கும் கவிதைப் படைப்புகள். ராகவேந்திர சுவாமிகள் தனது வாழ்நாள் முழுவதும் எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்திய ஒரு மகான். இந்த அற்புதங்கள் வெறும் மாயாஜாலங்கள் அல்ல, மாறாக பகவத்கீதையின் யோக சக்தியின் வெளிப்பாடுகள் என்று அவர் தெளிவுபடுத்தினார். அவரது அற்புதங்களின் முக்கிய நோக்கம் மக்களின் துயரங்களைப் போக்கி அவர்களை இறைவன் மற்றும் தர்மத்தின் பால் ஈர்ப்பதாகும். அவரது தெய்வீக சக்தி இன்றும் மந்த்ராலயத்தில் உள்ள அவரது பிருந்தாவனத்தில் இருந்து வெளிப்படுவதாக பக்தர்கள் உறுதியாக நம்புகின்றனர். அவரின் மகிமைகளைப் பற்றி பார்க்கலாம். ராகவேந்திர சுவாமியின் ஒரு ஏழை சீடன் தனது கல்வி முடிந்ததும் திருமணம் செய்து கொள்ள வீடு திரும்பவிருந்தான். குருவிடம் விடைபெற வந்தபோது குருவிடம் அவனுக்குக் கொடுக்க எதுவும் இல்லை. சீடன், உங்களிடமிருந்து ஒரு கைப்பிடி மண் ஒரு குடம் தங்கத்தை விட விலைமதிப்பற்றது என்று கூறினான். சீடனின் பக்தியால் மகிழ்ந்த ராயரு ஒரு கைப்பிடி மண்ணை அவனுக்குக் கொடுத்தார். அந்த சீடன் அந்த மண்ணை ஒரு துணியில் கட்டி தலையில் சுமந்து சென்றான். அன்று இரவு ஒரு கிராமத்தில் ஒரு தலைவனின் வீட்டிற்கு வெளியே உறங்கினான். அந்த தலைவனின் குழந்தைகளுக்குப் பிறக்கும் போதே மரணம் நேரிட்டது. அந்த இரவு குழந்தைகளைக் கொல்லும் ஒரு கொடூரமான பூதம் வீட்டிற்குள் நுழைய முயன்றது.
ஆனால் சீடனின் தலையணையாக இருந்த மண்முடிச்சு பூதத்திற்கு ஒரு நெருப்புச் சுவர் போலத் தோன்றியதால் அது உள்ளே நுழைய முடியவில்லை. பூதம் சீடனை எழுப்பி அந்த முடிச்சைத் தூக்கி எறிந்தால் பெரும் செல்வத்தையும் தங்கத்தையும் தருவதாகக் கூறியது. சீடன் சம்மதிப்பது போல நடித்து அந்த புனித மண்ணில் இருந்து சிறிது பூதத்தின் மீது தூவினான். பூதம் அலறிக்கொண்டு சாம்பலானது. அதே நேரத்தில் தலைவனின் மனைவிக்கு ஆரோக்கியமான ஆண் குழந்தை பிறந்தது. தலைவன் சீடனின் அருளால் இது நிகழ்ந்ததாக உணர்ந்து தனது சகோதரியை அவனுக்கு மணமுடித்து வைத்து பெரும் செல்வத்தையும் அளித்தான். இவ்வாறு ஒரு கைப்பிடி மண் சீடனுக்குச் செல்வத்தையும் நல்ல மனைவியும் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியையும் அளித்தது. இது குருவின் அருளின் மகத்துவத்தையும் பக்தியின் வலிமையையும் வெளிப்படுத்துகிறது. ஒருமுறை ராயரு ஒரு நாத்திகத் தலைவனைச் சந்தித்தார். அவன் வேத மந்திரங்களின் சக்தியை நம்பவில்லை. அவனை நல்வழிப்படுத்த ராயரு ஒரு பெரிய பூஜையை அறிவித்தார். அந்தத் தலைவன் ஒரு காய்ந்த மரக்கிளையை துளிர்க்கச் செய்தால் வேத மந்திரங்களின் சக்தியை நம்புவதாகச் சவால் விட்டான். ராயரு தனது கமண்டலத்திலிருந்து நீரைத் தெளித்து வேத மந்திரங்களை உச்சரித்தார். சிறிது நேரத்திலேயே காய்ந்த மரக்கிளை புதிய பச்சை இலைகளைத் துளிர்த்தது. ராயருவின் வார்த்தைகளை நிரூபித்தது. தலைவன் தனது தவறை உணர்ந்து ராயருவிடம் சரணடைந்தான். இது வேத மந்திரங்களின் சக்தியையும் குருவின் யோக சித்திகளையும் காட்டுகிறது. ஒரு சமயம் ஒரு மன்னன் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிக்கு ஒரு விலையுயர்ந்த நகையை அன்பளிப்பாக வழங்கினான். துறவரம் பூண்ட ராயரு அந்த நகையை யாக குண்டத்தில் இட்டார். இதனால் அவமதிக்கப்பட்டதாக உணர்ந்த மன்னனின் மனக்குழப்பத்தை உணர்ந்த சுவாமிஜி அக்னிதேவனின் உள் உறைந்த பரசுராமரை வணங்கி அற்புதமாக அந்த நகையை தீயில் இருந்து மீட்டெடுத்தார். இது ராயருவின் தெய்வீக சக்தியை மன்னனுக்கு உணர்த்தியது. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி தனக்காக ஒரு பிருந்தாவனத்தையும் மற்றொரு பிருந்தாவனத்தையும் பிற்கால பீடாதிபதி ஒருவருக்காகவும் ஒதுக்கி வைத்தார். தனது கொள்ளுப்பேரனும் ஐந்தாவது வாரிசுமான ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் அப்போது 2 வயது குழந்தை ஒரு மகானாக வருவார் என்பதை ராயரு தனது ஞானத்தால் உணர்ந்து அவருக்காக அந்த பிருந்தாவனத்தை ஒதுக்கி வைத்தார். பிற்காலத்தில் ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் குருகுண் சவனா என்ற 36 சமஸ்கிருத வசனங்கள் கொண்ட ஒரு தலைசிறந்த துதியை இயற்றினார். அவர் அதை மூல பிருந்தாவனத்திற்கு அருகில் பாடியபோது முழு பிருந்தாவனமும் தலையசைத்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியது. இது குருவின் தொடர்ச்சியான ஆன்மீக இருப்பையும் பக்தியை அங்கீகரிக்கும் அவரது கருணையையும் காட்டுகிறது. தென் இந்திய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ராகவேந்திர சுவாமியின் தீவிர பக்தராக மாறிய பிறகு அவரது ஆளுமையில் ஒரு பெரும் மாற்றம் ஏற்பட்டது.
ஒரு காலத்தில் கோபக்காரராக அறியப்பட்ட ரஜினிகாந்த் அமைதியையும் சமநிலையையும் அடைந்தார். 1980களில் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியைப் பற்றிய ஒரு திரைப்படத்தை அவர் தயாரித்து நடித்தார். இது குருவின் செல்வாக்கு மதம், மொழி கடந்து பரவியிருப்பதை எடுத்துக் காட்டுகிறது. மந்த்ராலயம் வெறும் ஒரு கோவில் அமைந்துள்ள இடம் மட்டுமல்ல, அது பல யுகங்களாக புனிதத்துவம் வாய்ந்த ஒரு பூமி. Tungabhadra நதிக்கரையில் அமைந்துள்ள இந்த கிராமம் அதன் புவியியல் அமைப்பாலும் வரலாற்றுப் பின்னணியாலும் தனித்துவமானது. இதன் அசல் பெயர் மஞ்சாலே அல்லது மஞ்சாளி. இத்தலத்தின் மிக முக்கியமான ஆன்மீக பின்னணி இது பிரகலாதர் யாகம் செய்த புனித பூமி என்பதுதான். கிருத யுகத்தில் பக்த பிரகலாதன் இங்குதான் ஒரு பெரிய யாகத்தை நிகழ்த்தினார். RaghavendraSwamy தனது பிருந்தாவனம் அமையவிருக்கும் இடமாக இந்த தலத்தை தேர்ந்தெடுத்ததற்குக் காரணம் இது பிரகலாதன் யாகம் செய்த அதே புனிதமான ஹோமகுண்டம் அமைந்துள்ள இடம் என்பதால்தான். துவாபர யுகத்தில் மகாபாரத அர்ஜுனனால் அனுசல்வா மன்னனை தோற்கடிக்க முடியாததற்குக் காரணம் அனுசல்வாவின் தேர் இந்த புனித ஹோமகுண்டத்தின் மீது நின்றிருந்ததுதான் என்றும் ஒரு கதை உண்டு. இது இந்த இடத்தின் தொன்மையான புனிதத் தன்மையை மேலும் ஆழப்படுத்துகிறது. RaghavendraSwamy தனது பிருந்தாவனத்திற்காக ஒரு குறிப்பிட்ட கல்லைத் தேர்ந்தெடுத்தார். அது மத்வாரம் கிராமத்திற்கு அருகிலுள்ள ஒரு வயலில் இருந்து எடுக்கப்பட்டது. திரேதா யுகத்தில் சீதையைத் தேடி வந்த ராமரும் லட்சுமணரும் இந்தக் கல்லின் மீது ஓய்வெடுத்ததால் இது புனிதமானது என்று ராயர் குறிப்பிட்டார். இது மந்த்ராலயத்தின் புனிதத்தன்மைக்கு மேலும் ஒரு புராண பின்னணியை சேர்க்கிறது. ஆடோனியின் ஆளுநரான சித்தி மசூத்கான் மற்றும் ராயருவின் தீவிர சீடரான திவான் வெங்கண்ணா ஆகியோர் ராயருவின் வழிகாட்டுதலின்படி இந்த பிருந்தாவனத்தைக் கட்டும் பணியை மேற்பார்வையிட்டனர். மந்த்ராலயத்தின் முதன்மைத் தெய்வமான மஞ்சாலம்மா தேவி துர்கா தேவியின் ஒரு வடிவம் ஆவார். மந்த்ராலயம் என்ற பெயரே மஞ்சாலம்மா தேவியின் பெயரால் வந்ததுதான். பிரகலாதரின் குலதெய்வமாக மஞ்சாலம்மா தேவி கருதப்படுகிறார். ராயரு தனது பிருந்தாவன பிரவேசத்திற்கு முன் தினமும் மஞ்சாலம்மா தேவியை வழிபட்டு மந்த்ராலயத்தில் குடியேற அவரது சம்மதத்தை பெற்றார். அதற்குப் பதிலாக மந்த்ராலயத்திற்கு வரும் பக்தர்கள் அனைவரும் முதலில் மஞ்சாலம்மா தேவியின் கோவிலுக்குச் சென்று அவரது தரிசனம் பெற்ற பின்னரே ராயருவின் மூல பிருந்தாவனத்தை தரிசிக்க வேண்டுமென்று ராயரு உறுதியளித்தார். இந்த வழக்கம் இன்றும் பின்பற்றப்படுகிறது. இது மஞ்சாலம்மா தேவியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. மந்த்ராலயத்திற்கு அருகில் பஞ்சமுகி ஆஞ்சநேயர் கோவில் அமைந்துள்ளது. 5 முகங்களைக் கொண்ட ஆஞ்சநேயரின் இந்த வடிவம் ராகவேந்திர சுவாமி இங்கு 12 ஆண்டுகள் தவம் செய்து ஆஞ்சநேயரின் தரிசனத்தைப் பெற்றதாக நம்பப்படுகிறது. இந்த பஞ்சமுகி ஆஞ்சநேயரை வழிபடுவது தீய சக்திகளை விலக்கி பாதுகாப்பையும் ஆசீர்வாதங்களையும் அளிக்கும் என்று நம்பப்படுகிறது. Tungabhadra நதி கோவில் வளாகத்திற்கு அருகில் பாய்கிறது. பக்தர்கள் கோவிலுக்குச் செல்வதற்கு முன் புனித நீராடுவது ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் என்று நம்பப்படுகிறது.
கோபுர தரிசனம் கோடி பாப் விமோசனம் என்ற பழமொழி கோபுர தரிசனம் கோடி பாவங்களைப் போக்கும் என்று கூறுகிறது. ராகவேந்திர சுவாமியின் பிருந்தாவனத்தில் உள்ள இஸ்லாமிய குவிமாடம் மத நல்லிணக்கத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. மந்த்ராலய மடத்தின் முக்கிய தெய்வம் மூல ராமர் ஆவார். இந்த சிலைகள் மிகவும் பழமையானவை, சதுர்யுக மூர்த்திகள் என்று பிரபலமாக அறியப்படுகின்றன. வசிஷ்ட ராமாயணம், அத்யாத்ம ராமாயணம் மற்றும் மார்க்கண்டேய புராணம் போன்ற நூல்களில் இவற்றின் புகழ்பெற்ற கடந்த காலம் பற்றிய குறிப்புகள் உள்ளன. ராகவேந்திர சுவாமி வெங்கடேஸ்வரரின் தீவிர பக்தராக இருந்தார். அவரது அருளாலேயே ராயரு பிறந்தார். மந்த்ராலயத்தில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் சிலையை ராயரு தனது சொந்தக் கரங்களால் பிரதிஷ்டை செய்து தினமும் வழிபட்டு வந்தார். இந்த கோவில் மஞ்சாலம்மா கோவிலில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி அனுமனின் தீவிர பக்தராகவும் உபாசகராகவும் இருந்தார். தனது பிருந்தாவனத்திற்கு எதிரே அனுமன் சிலை நிறுவப்பட வேண்டுமென்று அவர் விரும்பினார். அதன்படி மூல பிருந்தாவனத்திற்கு எதிரே ராயருவின் மூல பிருந்தாவனம் கட்டப்பட்ட அதே கல்லில் செதுக்கப்பட்ட அனுமன் கோவில் உள்ளது. அனுமன் கோவிலுக்கு வெளியே வலதுபுறத்தில் ஒரு சிவலிங்கம் உள்ளது. இந்த சிவலிங்கம் பிருந்தாவனத்திற்கான இடத்தை அகழ்வாராய்ச்சி செய்யும் போது கண்டுபிடிக்கப்பட்டது என்றும் கிருதயுகத்தில் பிரகலாதரால் வழிபடப்பட்டது என்றும் நம்பப்படுகிறது. ராயருவின் மூல பிருந்தாவனத்திற்கு அருகிலும் இடதுபுறத்திலும் சிறிய வாதீந்திர தீர்த்தரின் பிருந்தாவனம் அமைந்துள்ளது. இவர் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியின் பரம்பரையில் ஐந்தாவது வாரிசு ஆவார். பக்தர்கள் ஸ்ரீ ராயருவின் மூல பிருந்தாவனத்தைச் சுற்றும் போது ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தரின் பிருந்தாவனத்தையும் சுற்றி வருவது வழக்கம். மூல பிருந்தாவனத்தின் பின்புறம் ராகவேந்திர சுவாமிக்குப் பின் வந்த சில பீடாதிபதிகளின் பிருந்தாவனங்கள் வரிசையாக அமைந்துள்ளன. இவற்றுக்கும் தினமும் பூஜைகள் நடைபெறுகின்றன. கோவில் வளாகத்திற்குள் அட்சய பாத்திரம் என்று அழைக்கப்படும் ஒரு கல் பலகை உள்ளது. இந்த பலகையில் வைக்கப்படும் உணவு ஒருபோதும் தீர்ந்து போகாது என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இங்கிருந்து பிரசாதம் உண்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. மந்த்ராலயம் கோவிலில் ஆண்கள் வேட்டி அணிந்து சட்டை அணியாமல் அங்கவஸ்திரம் மட்டும் அணிந்து வர வேண்டும். பெண்கள் சேலை அல்லது சல்வார் கமீஸ் அணிய வேண்டும். ஜீன்ஸ், ஷார்ட்ஸ் அல்லது டிஷர்ட்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. இது கோவிலின் பாரம்பரிய மற்றும் மரியாதைக்குரிய சூழலை பிரதிபலிக்கிறது. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி தனது பிருந்தாவனத்திலிருந்து இன்றும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருவதாக நம்பப்படுகிறது. அவர் 700 ஆண்டுகள் ஜீவ சமாதியில் இருப்பார் என்று நம்பப்படுகிறது. அதில் 400 ஆண்டுகள் நிறைவடைந்துவிட்டன. அவரது அருளால் எண்ணற்ற பக்தர்கள் உடல் மற்றும் மன நோய்களில் இருந்து நிவாரணம் பெற்றுள்ளனர். மடம் தனது ஆன்மீக பாரம்பரியத்தை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் நவீன தொழில்நுட்பங்களையும் ஏற்றுக்கொண்டு பக்தர்களுக்குச் சேவைகளை வழங்குகிறது.
ஆன்லைன் சேவா முன்பதிவு, அறை முன்பதிவு, நன்கொடை செலுத்துதல் போன்ற வசதிகள் பக்தர்களின் வசதிக்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் மடம் கல்வி நிறுவனங்கள், வேதா பாடசாலைகள், குருசர்வபௌம தாச சாகித்ய அருங்காட்சியகம் மற்றும் கோசாலை போன்ற பல்வேறு திட்டங்களை நடத்தி தர்ம நெறிகளையும் நவீன கல்வியையும் வளர்த்து வருகிறது. இது காலத்திற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு ஆன்மீகத்தையும் சமூக சேவையையும் இணைத்து ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியின் தெய்வீகப் பணியைத் தொடர்கிறது. மந்த்ராலயம் இன்றும் ஒரு வாழும் ஆன்மீக சக்தியாக பக்தர்களுக்கு வழிகாட்டும் ஒளியாக திகழ்கிறது. இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து லைக் செய்யவும். உங்கள் கருத்துக்களையும் உங்களுக்கு இந்த மடம் பற்றி தெரிந்த தகவல்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோவில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய சபஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனவே.